மேடம் <laughs> சரிங்க <laughs> அந்த இதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க அமித்ஷா வந்து இதில் பார்லிமெண்ட்டில் பேசும்போது பார்த்தீங்கன்னா மொழியை பற்றி பேசுகிறாரு ஏன் இந்த இந்தி மொழி முக்கியமாக தமிழ்நாடு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு நாங்கள் வந்து மொழியை வந்து எல்லா மொழியும் நீங்கள் மொழியை எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு புரியுது அதாவது எந்த எந்த வழியிலையும் நம்ம ஏற்க முடியாது அது ஒரு தவறான கட்டமைப்பு அது வந்து மிக மோசமான பின்விளைவு கொண்டு வந்து தரும் முதல்ல இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததில்லை உருவாக்கப்பட்டது இது பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மாகாணங்களாக உங்களுக்கு தெரியும் பல்வேறு இதாக பிரிஞ்சு வாழ்ந்த ஒரு பிரதேசம் அப்புறம் வெள்ளைக்காரர்களால் மொகலாயர்களால் கொஞ்சம் இணைக்கப்பட்டது பிறகு வெள்ளைக்காரர்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பதே வெள்ளைக்காரனுடைய பீரங்கி கொண்டு துப்பாக்கி கொண்டு வச்சு தான் அவங்க துப்பாக்கி வச்சு இருக்கு எனக்கு இப்போ அதில் வந்து இந்தியா ஒரு தேசமே இல்லை பல தேசங்களின் ஒன்றியம்தான் அதில் போய் இந்தியா தேசியத்தின் மொழி அப்படின்னு இந்தி வந்து தேசிய மொழின்னு சொல்கிறது எப்படி இருக்கிறது நாங்கள் ஒரு மராட்டியில் இருக்கிறாங்களா பஞ்சாபி இருக்கிறாங்களா கன்னடர் இருக்கிறாங்களா அவரவர் மொழி அவர் அதனால் இது இது எந்த வழியும் ஏற்புடையது இது வந்து அது சொன்னவங்க அதிகாரத்தில் இருக்கறதுனால திரும்ப திரும்ப அதையே பேசி பேசி பதிவு பண்ணுறாங்க இந்தி இந்தியாவின் தேசிய மொழின்னு நீங்கள் உருவாக்குறீங்க கட்டமைக்கிறீங்க அப்படிங்களா இந்திய மொழிகளே மிக தொன்மையான மொழி இது நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றாரு தமிழ் தான் அப்போ என் மொழிக்கு என்ன முன்னுரிமை இருக்கு முக்கியத்துவம் அது என்ன அங்கீகாரம் இந்தி பேசுகிற மாநிலங்களில் நீங்கள் இந்தி ஆட்சி மொழி அதிகார மொழி அது பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழியாக இருக்குல்ல எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இல்லையே உம்மொழிங்க அதில் எம்மொழி கற்கவே போது உண்மொழி இருக்கு அதில் எங்கே இருக்கு அதனால் அது ஏற்புடையதில் அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க அந்த அதிகாரங்களை வச்சு பேசிக்கொண்டே இருப்பாங்க அதுதான் இங்கே தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் அது எந்த வழியிலையும் ஏற்புடையதாக வராது அது அதை ஆட்சியாளர்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு அது செயல்படணும் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருப்பாங்க அதில் அது தேவையில்லை அதை பொருட்படுத்த வேண்டியது ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா கத்தஞ்சி அண்ணாவுடைய பேரை வந்து கழிப்படத்துக்கு வச்சுருக்காங்க கழிவறைக்கு நினைவு இதுன்னு போட்டு ஆனால் இன்னைக்கு சட்டம் பண்ணுறத்துல க கல்லூரி ஈரோட்டில் கட்டுறது களைஞ்சர் கருணாநிதி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இதை எப்படி பார்க்குறீங்க நியாயமாக ஐயா கருணாநிதி ஒரு மேலே குடிப்பகத்துக்கு தான் வச்சிருக்கணும் அதுதான் அது இன்னும் அவர் பேரை வைக்காத இடம் குடிப்பகமும் இந்த கழிப்பிடமும் தான் ரெண்டு இடம்தான் இருக்கு எல்லாத்துக்கும் வச்சிட்டாங்க ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிக்கு அவருக்கண்ண சம்பந்தல் எதுக்கு அவர் பேர் வச்சுங்க சொல்லுங்க நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறாங்க அதை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க இந்த நாட்டில் ஒரு நேர்மை நேர்வடிமா வாழ்ந்த ஒரு பா மாபெரும் மனிதர் ஐயா நம்ம கட்டாத்தா கக்கன் அவர் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் உங்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர் அவர்கள் கொண்டு கழிப்பிடத்துக்கு வைக்கிறதுங்கிறது அது எப்படி எடுத்துக்கிறது மதிக்கிறாங்களா அவமதிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இப்போ அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்க அவங்க அப்பா பேரை வச்சு வச்சு பார்க்குறாங்க இந்த அதிகாரம் நிலையானது இல்லைங்கிறது அவங்க நினைவில் இருந்தால் இதெல்லாம் நடக்காது ஒரு நாள் இது மாறிச்சுன்னா அந்த பேர் மாறிடும் அவ்வளோதான் இதுவும் பெரிய இது இல்லைல்ல அது போய் பொருள்படுத்திக்கொண்டிருந்தேன் சரி கொஞ்சம் நாள் வச்சு பார்த்து அப்பா பேரை பார்த்து பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிறாங்க தொடர்ந்து எல்லா கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு பாரதி ஜாந்தா கூட்டணி அதிமுக திமுக அவங்க தான் இருக்காங்க எங்க கூட விலகலை யாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நான் சீமானவர்கள் தொடர்ந்து எனக்கு வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தனித்து இன்னொரு டிவிக்கே உங்களுடைய தம்பி விஜய் அவர்களும் தனித்து தான் வந்து கொண்டே இருக்காரு ஒருவேளை சீமானவர்களோடு கை கோத்துக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லை சீமான் அவர்களோடு கை கோத்துக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களோடு தவிக்க கட்சி அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கொள்கை வெவ்வேறு ஆயிடுச்சு பாதை வெவ்வேறு ஆயிடுச்சு உங்களுக்கு புரியுது அவர் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுங்கிறாரு நாங்கள் திராவிடம் இங்கே இனத்தினுடைய கொடிய புண்ணுங்கிறோம் நாங்கள் தமிழ் தேசியம்தான் எங்களுக்கு இருக்க இங்கே இருக்க வேண்டியது இருந்திருக்க வேண்டியது தமிழ் இது தேசம் தமிழ் தேசம் இங்கே இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியலுங்கிறோம் அவர் அங்கே மாறிட்டார் நாங்கள் பெரியாரது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனாக பார்க்குறோம் அவர் கொள்கையை வழிகாட்டியாக பார்க்குறாரு அது ரெண்டும் எதிர துருவமாயிருச்சு அண்ணன் தம்பின் உறவு தான் இருக்குது கொள்கை உறவு ஒன்றும் இல்லைப்பா இது உங்களுக்கு

இதே இந்த இதே சாராய இந்த மது ஊழலில் தான் ஐயா சந்திரசேகரராவ் மகள் அந்த கவிதாவை கத்திய கல்யாணம் கைது பண்ணுறாங்க அதே மாதிரி சார்கன் முக்கியமச்சா முதல்வரை குற்றச்சாட்டு பண்ணி பண்ணுறோம் ஐயா அரவிந்த் கெஜ்ரிவாலே கைது பண்ணுறோம் ஆனால் இங்கேயே எந்த நடவடிக்கை இல்லை இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் யார் இருந்தது அண்டர் கண்ட்ரோலில் யார் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் ஏன் இவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை அப்போ அது காரணம் என்ன அமலாக்கத்துறை வந்துச்சு வந்தது தெரியும் சோதிச்ச தெரியும் என்ன நடந்த நமக்கு வெளியில சொல்லவே இல்லையே இவங்க போய் உயர் ஒரு தடையை வாங்கிட்டு வராங்க திருப்பி அது உச்ச நீதிமன்றம் போய் தடை விளக்கப்படுது ஒரே வழக்கு ரெண்டு தீர்ப்பு வருது நீதி மேலதான் நமக்கு என்ன நம்பிக்கை வரும் ஒரு இடத்துல இது செய்யுது ஒரு இடத்துல அது செய்யாதங்குது எப்படி எடுத்துக்கிட்டு வேண்டியதான் நான் பாமகவுடைய விழாவுக்கு நீங்கள் சொன்னீங்க அழைப்புதல் வந்தால் நான் கண்டிப்பாக போய் மேடலில் ஏறுவேன் அங்கே இருந்தால் தாய் வீட்டில் இருந்தால் வெளியில் இருந்தாங்க அனுப்பிச்சு இப்போ அழைப்புதல் வந்திருக்கா ஒருவேளை கூட்டணி அழைப்பு ஏதாவது வருமா அதில் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க வாழ்த்து அந்த மடலுக்கு மாநாட்டு மடலுக்கு மடலுக்கு வந்து வாழ்த்து அனுப்பிடுவேன் மறுபடியும் மாநாட்டு அன்னைக்கு வாழ்த்து ஓடுவேன் வாங்க போவேன் எங்கள் ஐயா குப்பா போவேன் அப்படி அப்படியே எடுத்துக்கிட முடியாது அப்படி கட்டமைக்கக்கூடாது அது தவறு நம்ம ஆட்சியினுடைய பாதுகாப்பில் இருந்தால் நம்ம ஒரு தீவிரவாதி ஊடுரு வீட்டான்னு சொல்கிறதே தோல்விதானே ஊடுரும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ நான் என் வீட்டுக்கு ஒரு வாயில் காவலர் போடுறேன் அப்படின்னா திருடனை விரட்டி பிடிக்கவா வரும்போது தடுத்து பிடிக்கும் திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கும் நீங்கள் சொல்லுங்கள் இவ்வளவு பெரிய வலிமையான கட்டமைப்பு உளவு கட்டமைப்பு பாதுகாப்பு கட்டமைப்பு மூன்று படைப்பிரிவு இவ்வளவு இருந்து ஊடுருவி தாக்குதல் நடத்துகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படித்தான் புல்வாமால நடந்துச்சு நம்மளுடைய குறைபாடு தடுத்து இருக்க முடியுமில்ல இல்லை அப்ப திடீர்னு இதை இவ்வளவு தூரம் விட்டுட்டு வந்து திடீர்னு ஒரு மதத்தை மதத்தின் மீது பழிய சொல்ல ஏற்க முடியாது எந்த மதத்தில் தீவிரவாதம் இல்லை எந்த மதத்தில் எங்களை கொண்டு குவிச்சது பௌத்த தீவிரவாதம் ஈராக் மேலே போர் கொடுத்து தெளிச்சது கிறிஸ்துவ தீவிரவாதம் ஸோ ஒன்று ஒன்றே பாருங்கள்ல எந்த இடத்துல குஜராத் நடந்த கலவரம் என்ன தீவிரவாதம் திடீர்னு ஒரு வன்முறை தாக்குதல வந்து ஒரு மதத்தை பழிய போட்டு அப்படி தப்பிச்சு போறவங்க அது ஏற்க முடியாது அது சரியானது இல்லை இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு போர் சூழல் மூலம் சுமாரி சூழல் இருக்கு இது எப்படி இது எப்படி இந்தியா போர் போலமாக தீர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சீனா கூட தான் நம்மளை அச்சுறுத்தது அருணாச்சல பிரதேசம் என்னதுங்க போகிறது விடுப்பில் ஏன்னா அவன் பெரிய நாடு இராணுவத்தில் வலிமையாக இருக்கான் இல்லை உங்கள் மக நீங்கள் போட்ட பிள்ளை பாகிஸ்தான் சின்ன நாடு உடனே மிரட்டுறீங்க ஆதாரம் இல்லாமல் மற்ற நாடுகள் முன்னாடி இந்தியா எங்கள் மேலே குற்றம் சுமக்குறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் பிறப்பி சொல்லியிருக்காங்க இதுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்குது அது தெரியல ஒரு நாடு தன்னை தற்காத்துக்குள்ள அது சொல்லும் எங்களுக்கு அது சம்பந்தம் இல்லைன்னு சொன்னோம் நம்ம நாடு நமக்கு தெரியுது எங்கே இருந்த பேர் எங்கிருந்து இனிமே தான் நம்ம விசாரித்து அதை கண்டு உணரணும் அதை அவங்கள தெரியும் அவங்களை விசாரித்தாதான் தெரியும் அது என்னன்னு பார்த்தா தான் தெரியும் இது எங்கேருந்து வந்தது யார் என்ன நோக்கத்துக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு எதுவுமே தெரியாமல் நம்ம இரு நாடு எங்களுக்கு இடையிலே நம்ம ஒரு கருத்தை சிறுபலத்தனமாக பதிவு செய்ய முடியாது ஏன்னா இது மிகுந்த பொறுப்புமிக்க ஒரு இது நாட்டின் பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது அதனால் மிக கவனமாக நம்ம சொத்தை பதிவு செய்யணும் அந்த நாட்டை இவ்வளோ துயரமாக சம்பவம் நடந்திருக்கு பெரிய சூட்டங்கள் நடந்திருக்கு ஆனால் பாகிஸ்தான் தூதரத்துக்கு கேக் வாங்கிட்டு போயிருக்காங்க காலையில் யார் அவங்க அந்த தூதரத்துக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த கேக்கை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு ஒரு நாட்டின் மக்களுக்கு வந்து அதெல்லாம் எரிச்சல் ஊட்டுகிற கோபம் ஊட்டுகிற ஒரு செயல் அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும் இதெல்லாம் வந்து இப்படி செய்யும்போது என்னென்னா இப்போ பங்களாதேஷில் இருக்கிற நம்ம மக்களை தாக்கல அந்த காட்சியெல்லாம் வரும்போது நமக்கு கடுமையான கோபம் வருது இது அப்படி இது நல்ல போக்கு மாதிரி போக்குண்ட எல்லாருமே அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை கலைய முயற்சிக்க ஒழிய இப்போ இப்ப இந்த காட்சியை பார்க்கும்போது இவங்க வர நம்ம செத்து கிடக்குற அவங்க இன்சுவை கட்டி தீக்கிட்டுலாம் வர வேணும் வெறுப்பாக தான் இருக்கும் அதெல்லாம் தவிர்க்கணும் இரு நாட்டின் நட்புறவி பேண நினைக்கிற தலைவர்கள் வந்து அதை தவிர்க்கணும்